Hello friends, welcome to Civil Concept Tamil. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பத்திரப்பதிவு செய்யறதுக்கு எவ்வளோ வந்து செலவாகும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து இன்றைக்கி நம்ம கிரைய பத்திரம் செய்யறதுக்கு எவ்வளோ செலவாகும் அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களுக்கு ப்ரூஃபோடு நம்ம வந்து இதை காட்டுறோம். ஸோ இப்போ வந்து ரீசெண்டாக வந்து நம்ம ஒரு பத்திரப்பதிவு வந்து செஞ்சிருந்தோம். ஸோ அந்த பத்திரப்பதிவில் பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து ஒரு அமௌண்ட் கட்டியிருந்தோம். ஸோ அந்த அமௌண்ட் கட்டி அதை வந்து பத்திரப்பதிவு செஞ்சோம். அதுக்குண்டான நகலை வந்து இப்போ இணைச்சிருக்கோம். ஸோ அதை தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ இதில் வந்து மெயினாக என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, முத்திரை தீர்வை அப்படிங்கிற ஒன்று வந்து போட்டிருக்காங்க. முத்திரை தீர்வைக்கு வந்து 10,740 ரூபா வந்து போட்டிருக்காங்க. ஆக்சுவலாக வந்து அந்த இடம் வந்து 1,82,000 ரூபா வந்து அந்த இடம் வந்து மெயினாக வந்து அந்த 5.5 சென்ட் சேர்த்து 1,82,000 ரூபா guideline value, market value கிடையாது. guideline value வந்து 1,82,000 ரூபா. மார்க்கெட் வேல்யூ, guideline value அப்படின்னா என்ன அப்படிங்கிறத நம்ம சேனல்லேயே வந்து வீடியோ போட்டிருக்கோம். ஸோ அதை வந்து தெரியாதவங்க பாருங்கள். ஸோ இப்போ வந்து நம்ம guideline value வந்து 1,82,000 ரூபா. அதுக்கு வந்து நம்ம வந்து அப்ளிகேஷன் அந்த அமௌண்ட்டாக கட்டுறது பார்த்திங்க அப்படின்னா 10,740 ரூபா. 2,000 ரூபாய்க்கு வந்து ஸ்டாம்ப் பேப்பராக வந்து வாங்கிட்டோம். ஸோ ரெண்டு பேப்பர் வந்து ஸ்டாம்ப் பேப்பர் யூஸ் பண்ணோம். அப்போ வந்து 12,740 ரூபா. அதாவது அந்த சொத்து மதிப்பிலிருந்து 7% வந்து நம்ம கட்டியிருக்கோம். ஸோ 7% அப்படிங்கிறது வந்து நமக்கு வந்து 12,740 ரூபா வருது. 1,82,000 ரூபாய்க்கு 7% அப்படின்னா 12,740 ரூபா வருது. அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா பதிவு கட்டணம். ஸோ பதிவு கட்டணம் ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் வந்து நமக்கு 2% வந்து வாங்குறாங்க. ஒரு சில பக்கம் 4% அப்படிங்கிறதா நம்ம கவர்மெண்ட்டோட ரூல்ஸு. இதில் 2% வந்து வாங்குறாங்க ஒரு சில இதை பொறுத்து. இதில் வந்து நமக்கு 3,640 ரூபா வந்து செலவாயிருக்கு. அடுத்தது வந்து கணினி கட்டணம் வந்து ஒரு 200 ரூபா. அடுத்தது குறுந்தகடு கட்டணம் அப்படிங்கிறது ஒரு 100 ரூபா வந்து வாங்குறாங்க. இதில் இந்த குறுந்தகடு கட்டணமெல்லாம் வந்து கிடையாது. அதெல்லாம் வந்து முன்ன வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ அதெல்லாம் எதுவும் கிடையாது. கணினி கட்டணம்ங்கிறது அங்கே போய் நம்ம வந்து கேமரா பார்த்து நம்ம ப்ரூஃபு, அதுக்கப்புறம் வந்து கைரேகை வைக்கிறது எதுக்குன்னு சொல்கிறாங்க. அடுத்தது ஆவண எழுத்தாளர் நலநிதிக்கு வந்து ஒரு 10 ரூபா அப்படின்னு வாங்கி இப்போ டோட்டலாக வந்து 14,640 ரூபான்னு போடுறாங்க. 2,000 ரூபா பாண்ட் பேப்பர், மொத்தம் வந்து 16,690 ரூபா வந்து நமக்கு செலவு மட்டும் வருது. ஸோ இது இல்லாமல் என்ன செலவு அப்படின்னா, பத்திரம் எழுதுனாங்களா அவங்களுக்கு வந்து ஒரு அமௌண்ட் கொடுக்கணும். கிட்டத்தட்ட ஒரு 5,000 ரூபா வந்து சார்ஜ் பண்ணுவாங்க. அடுத்தது வந்து இது இல்லாமல் ஒரு 5,000 ரூபா வந்து லஞ்சமாக நம்ம கொடுக்க வேண்டியது வருது. ஸோ அந்த லஞ்சம் நம்ம கொடுக்க வேண்டியதில்லை, அது வந்து பத்திரம் எழுதுவாங்கல்ல அவங்களே வந்து அங்கே செட்டில் பண்ணிக்கிறாங்க. ஸோ இப்போ இதில் வந்து மெயினாக பிரச்சனை என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா அந்த லஞ்சம் வாங்குறது தான். ஸோ இதை வந்து அதிக அமௌண்ட்டு போட்டு பண்ணுறவங்களுக்கு ஒரு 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 பர்சன்டேஜ் வந்து லஞ்சமும் வாங்குறாங்க. கம்மியான அமௌண்ட்டு போட்டு பண்ணுறவங்களுக்கு ஒரு பர்சன்டேஜ் லஞ்சம் வாங்குறாங்க. ஸோ இது வந்து வெளியில் எல்லாத்துக்குமே தெரியுது. தெரிஞ்சாலுமே வேறு வழி இல்லாமல் நம்ம கொடுத்துட்டு தான் இருக்கோம். இப்போ வந்து ஆன்லைன்லேயே ரிஜிஸ்ட்ரேஷன் போடுறீங்க, ஆன்லைன்லேயே ரிஜிஸ்ட்ரேஷன் அப்ளை பண்ணலாம். பண்ணிவிட்டு டோக்கன் நம்பர் நமக்கே வந்துடுது, மெசேஜ் வந்துடுது. அந்த டைமில் போனீங்க அப்படின்னா உள்ளே கொடுத்து நம்ம பண்ணலாம், எல்லாமே கரெக்டு. ஆனால் ஒரு ஏஜென்ட் இல்லாமல் போனால் பத்திரப்பதிவு நம்மளால் செய்ய முடியுமா? ஸோ செய்ய முடியும் தான், யாரும் வந்து செய்ய முடியாதுன்னு சொல்ல முடியாது. ஆனாலும் அதுக்கு உண்டான நேரங்கள், அதுக்கப்புறம் வந்து அந்த டாக்குமெண்ட்டை பார்த்துட்டு அந்த டாக்குமெண்ட் இது இல்லை அது இல்லை, நம்ம EC வந்து அப்படி எடுக்கணும் இப்படி எடுக்கணும்பாங்க. அடுத்தது வந்து FMB வந்து அப்படி இல்லை அப்படிம்பாங்க. ஸோ ஏதாவது ஒரு ரீசனை வச்சு நமக்கு வந்து லீகல் பார்த்துட்டு வாங்கம்பாங்க. லீகலுக்கு வந்து நம்ம கோர்ட்டில் போய், அதாவது லாயர்கிட்ட நோட்டரி பப்ளிக்கில் போய் லீகல் பார்த்து அவரோட சைன் வாங்கிட்டு வரணும். ஸோ இந்த மாதிரி ஏதாவது நம்ம வந்து ஒரு நேர்மையாக போகிறோம் அப்படிங்கிறப்போ நம்மளை வந்து 2 தடவை வழக்கழிச்சாங்க அப்படின்னா மூணாவது தடவை என்ன பண்ணுவோம், ஆட்டோமேட்டிக்காக சரி ஒரு ஏஜென்ட் மூலமாக போயிடலாம் அப்படின்னு போயிடுறோம். ஸோ பத்திர ஆவண எழுத்தாளர் வந்து பதிவு பெற்ற ஆவண எழுத்தாளர்னு சொல்லி ஒரு 2-3 பேர் இருக்காங்க. அவங்கள சுற்றி அவங்கள மையமாக வச்சு நிறையா வந்து டாக்குமெண்ட் ரைட்டர்ஸ் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா கடையை போட்டு அவங்க வந்து பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இதெல்லாமே வந்து லஞ்சம் வந்து அதிகமாக போகிறதுனால இதெல்லாமே வந்து நமக்கு பிரச்சனை தான் ஆகுது. இன்னமும் போனீங்க அப்படின்னா அதில் மார்க்கெட் வேல்யூ, guideline value போட்டுக்கிறாங்க, மார்க்கெட் வேல்யூ அதிகமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரியெல்லாம் வந்து பிரச்சனைகள் வரும். ஸோ இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அதனால் வந்து நம்ம லஞ்சமாக கொடுத்து எல்லாமே சாதிக்க வேண்டியதை சுச்சுவேஷன் வந்துருச்சு. பட் ஆனால் அது லஞ்சம் கொடுக்கறது கண்டிப்பாக தவறு தான். ஆனால் வேறு வழி இல்லாமல் கொடுத்துட்டு தான் இருக்கோம். ஸோ இப்படி பார்க்குறப்போ ஒரு 1,82,000 ரூபா உள்ள ஒரு இடத்த நம்ம பண்ணுறக்கு மினிமம் வந்து ஒரு 27,000 ரூபா வந்து நம்ம கொடுக்க வேண்டியது வருது. அப்போ 27,000 ரூபா அப்படிங்கிறப்ப நீங்கள் பார்த்தீங்கன்னா சரியாக போச்சு. இது வந்து 16 17 ரூபா ஆச்சு. அதுக்கப்புறம் 5 ரூபா வந்து டாக்குமெண்ட் ரைட்டருக்கு, ஒரு 5 ரூபா வந்து லஞ்சம். ஸோ இப்போ மொத்தம் 27,000 ரூபா வந்து இந்த இடத்துக்கு வந்து செலவாயிருக்கு. ஸோ இப்போ இதோட நான் உங்களுக்கு வந்து இதை அட்டாச்சே பண்ணியிருக்கோம். ஸோ இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா தெரியும். ஸோ எவ்வளோ செலவாகும் அப்படிங்கிறது. ஸோ அந்த இடத்தோட மதிப்பு வந்து ஒரு ஸ்கொயர் ஃபீட் வந்து 75 ரூபா அப்படின்னு போட்டு நமக்கு வந்து 2400 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு 1,82,000 ரூபா அதுக்கு செலவாச்சு. ஸோ இதுக்கு வந்து இந்த இது வருது அப்படின்னா, இப்போ நீங்கள் வந்து வேறு ஒரு இடம் வாங்குறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அதுக்கு எவ்வளோ செலவாகும் அப்படிங்கிறத பார்த்துங்க. guideline value எப்படி பார்க்குறது அப்படிங்கிறத நம்ம சேனல்லேயே வந்து வீடியோ போட்டிருக்கோம். அதே மாதிரி guideline வேல்யூனா என்ன, மார்க்கெட் வேல்யூ அப்படின்னா என்ன அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.